My YouTube channel மூலம் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. புதிய மாற்றங்கள் வந்துள்ள GST two point zero முழுமையான விவரங்கள் தெரிந்து கொள்வதற்கு நிதி அமைச்சகத்தின் கீழ் உள்ள C B I C மத்திய மறைமுக வரிகள் மற்றும் சுங்க வாரியம் the Central Board of Indirect Taxes and Customs வெளியிட்டுள்ள விவரங்கள் அவர்களுடைய வலைதளத்தில் முழுமையான ஜிஎஸ்டி வரி வீதங்கள், மாற்றங்கள், விலை குறைப்பு, குட்ஸ் அண்ட் சர்வீசஸ் சரக்கு மற்றும் சேவைகள் பற்றிய முழுமையான தகவல்கள் அனைத்தும் எனது போஸ்டில் அனுப்பியுள்ளேன். தேவையானவர்கள் தங்களது வியாபாரத்தில் உள்ள hsn கோடு மற்றும் பொருட்களுடைய விலை குறைப்பு போன்ற அனைத்து விவரங்களையும் தெரிந்து கொள்ளலாம். மேனுஃபேக்சரர்ஸ் உற்பத்தியாளர்கள், ஹோல்சேலர்ஸ் மொத்த வியாபாரம் செய்பவர்கள், ரீட்டைலர்ஸ் சில்லறை வியாபாரம் செய்யக்கூடிய வணிகர்கள், ஜிஎஸ்டிபிக்கள் மற்றும் வரி ஆலோசகர்கள் தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் இ ஃபைலிங் செய்து கொண்டு வந்தோம். இந்த மாதத்தில் மட்டும் கூடுதலாக வருமான வரி தாக்கல், அதற்கு தேவையான விவரங்களை கொடுக்க வேண்டியுள்ளது. கூடுதலாக ஜிஎஸ்டி கவுன்சில் இந்த மாதம் மூன்று மற்றும் நான்காம் தேதிகளில் டெல்லியில் நடைபெற்ற ஐம்பத்தி ஆறாவது கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் படி புதிய வரி வீதங்கள் வரி வீத குறைப்பு காரணமாக ஐந்து சதவீத வரி மற்றும் பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டி வரி மட்டுமே இனிமேல் பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கு இருக்கும். கூடுதலாக நாற்பது சதவீத ஜிஎஸ்டி வரி பான்பராக் போன்ற முக்கியமான பொருட்களுக்கு கூடுதலாக வரி விதிக்கப்பட்டுள்ளது. மொத்தம் ஏழு அடுக்குகளாக புதிய ஜிஎஸ்டி வரி வீதங்கள் மாற்றம் செய்யப்பட்டுள்ளன. சாமானிய மக்கள் மற்றும் ஏழை நடுத்தர மக்கள் தினசரி பயன்பாட்டில் உள்ள பொருட்கள், குறிப்பாக வீட்டு உபயோகப் பொருட்கள், மளிகை பொருட்கள் ஆகியன பன்னிரண்டு சதவீத ஜிஎஸ்டி வரியிலிருந்து முற்றிலும் குறைக்கப்பட்டு ஐந்து சதவீத ஜிஎஸ்டி வரியாக மாற்றப்பட்டுள்ளன. அதே போன்று ஆடம்பர பொருட்கள் இருபத்தெட்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டாக குறைக்கப்பட்டுள்ளன மற்றும் பதினெட்டு சதவீத ஜிஎஸ்டி காப்பீடு இன்சூரன்ஸ் முழுமையாக ஜிஎஸ்டி வரி நீக்கப்பட்டது. ஆகவே இனிமேல் ஜிஎஸ்டி இன்சூரன்ஸுக்கு கிடையாது, ஜிஎஸ்டி இன்சூரன்ஸ் காப்பீட்டுக்கு இல்லை. ஆகவே இதுவரை பாலிசி லேப்ஸ் கண்டிஷன் உள்ள பாலிசி ஹோல்டர்ஸ் மீண்டும் தங்களது பாலிசியை புதுப்பிப்பதற்கு வசதியாக ரிவைவல் செய்து கொள்ளலாம். ஜிஎஸ்டி வரி கிடையாது. மேலும் உங்களது புதிய ஆக்கப்பூர்வமான கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. டைப் செய்து அனுப்புங்கள். எனது போஸ்டில் மத்திய கலால் மற்றும் சுங்க வாரியம் அவர்களது அவர்களது வலைதளத்தில் புதிதாக அப்டேட் செய்யப்பட்டுள்ள G S T two point zero goods and services புதிய அப்டேட்ஸ் புதுப்பிப்புகள் காரணமாக சேவைகள் மற்றும் பொருட்களுடைய hsn கோட், hsn விலை குறைப்பு போன்ற முழுமையான தகவல் அனைத்தும் அவர்கள் அப்டேட் செய்துள்ளார்கள். அந்த வலைதளத்திற்கு செல்லக்கூடிய யூஆர்எல் முகவரியை எனது போஸ்டில் அனுப்பியுள்ளேன். தேவையானவர்கள் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். உங்களது மேலான கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்து G S T two point zero goods and services விலை குறைப்பு பற்றிய தகவல்களை உடனுக்குடன் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினருக்கு ஷேர் செய்யுங்கள். மீண்டும் அடுத்த காணொலி சந்திப்போம். உங்கள் பட்டுக்கோட்டை ஆர் Ramesh, GST practitioner, Thanjavur மாவட்டம், தமிழ்நாடு, இந்தியா.